Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா 36ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நான் வந்து உங்களை தானியமும் திராட்சை தோட்டமும் உள்ள தேசமும் அப்பமும் திராட்சை ரசமும் உள்ள தேசமாகிய உங்கள் தேசத்துக்கு ஒப்பான தேசத்துக்கு அழைத்து கொண்டு போகும் அளவும், அவனவன் தன் தன் திராட்சை செடியின் கனியையும் தன் தன் அத்திமரத்தின் கனியையும் புசித்து, அவனவன் தன் தன் கிணற்றின் தண்ணீரை குடியுங்கள். ஏசாயா 36ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அசிரியா ராஜா எருசலேமை முற்றுகை பண்ணி, யூத ஜனங்கள் மத்தியில் யூத பாஷையிலே பேச ரப்சாக்கே என்பவனை அனுப்பி வைத்தான். ரப்சாக்கே நின்று கொண்டு உரத்த சத்தமாய், அசீரியா ராஜாவாகிய மகாராஜாவுடைய வார்த்தையை கேளுங்கள். எசேக்கியா உங்களை வஞ்சியாதபடி பாருங்கள், அவன் உங்களை தப்புவிக்க மாட்டான். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார். இந்த நகரம் அசீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதற்கு இடம் கொடாதிருங்கள் என்று ராஜா சொல்கிறார். எசேக்கியாவின் சொல்லை கேளாதிருங்கள். அசீரியா ராஜா சொல்கிறதாவது, நீங்கள் என்னுடைய ராசியாகி காணிக்கையோட என்னிடத்தில் வாருங்கள். நான் வந்து உங்களை தானியமும் திராட்சை தோட்டமும் உள்ள தேசமும் அப்பமும் திராட்சை ரசமும் உள்ள தேசமாகிய உங்கள் தேசத்துக்கு ஒப்பான தேசத்துக்கு அழைத்து கொண்டு போவேன். கர்த்தர் நம்மை தப்புவிப்பார் என்று உங்களுக்கு போதனை செய்ய எசேக்கியாவுக்கு செவி கொடாதிருங்கள் என்றான். ஜனங்கள் அவன் சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் சேனைகளின் கர்த்தரை தேடிச் சென்றார்கள். கர்த்தர் என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்று சொல்லி தம்முடைய தூதனை அனுப்பினார். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியா ராஜாவின் பாளையத்தில் கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் 1,85,000 பேரை சங்கரித்தான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அசீரியா ராஜா, நான் வந்து உங்களை தானியமும் திராட்சை தோட்டமும் உள்ள தேசமும் அப்பமும் திராட்சை ரசம் உள்ள தேசமாகிய உங்கள் தேசத்துக்கு ஒப்பான தேசத்துக்கு அழைத்து கொண்டு போவேன் என்றார். ஆனால் சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்தார்.
ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதிக்கும் போது, தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருளுவாராக என்று கர்த்தர் தரும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். கர்த்தர் மோசேயிடம், நான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு வாக்கு கொடுத்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்னார். எனவேதான் மோசே மரணமடையும் தருவாயில் இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான், யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்சை ரசமும் உள்ள தேசத்திலே இருக்கும் என்று ஆசீர்வதித்தார். கர்த்தர் நமக்கு தருவது, நம்மை அழைத்து செல்வது நிரந்தரமான நன்மையான ஆசீர்வாதங்களை பெறுவதற்காகத்தான், கொடுப்பதற்காகத்தான். ஆனால் மனிதர்கள் செய்யும் நன்மையோ ஆசீர்வாதமோ ஒப்பானவைதான். எனவே கர்த்தர் நமக்கு தருகிற நன்மைக்கும் ஆசீர்வாதத்திற்கும் ஒப்பாக மனிதர்கள் நமக்கு தருகிற நன்மைகளை நம்பி ஏமாற வேண்டாம். மனிதன் கர்த்தர் கொடுக்கிற நன்மைக்கும் ஆசீர்வாதத்திற்கும் ஒப்பான நன்மையை மட்டுமே கொடுக்க முடியும். ஆனால் கர்த்தர் கொடுக்கிற நன்மையோ பஞ்சகாலத்திலும் ஈசாக்கு 100 மடங்கு அறுவடை செய்ததைப் போல, சாரிபாத் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையாமல் இருந்ததைப் போல, வலைகள் கிழியத்தக்க மீன்கள் கிடைத்ததைப் போல கர்த்தர் கொடுக்கும் நன்மையும் அப்படியே இருக்கும். அதுவே நமக்கு ஜெயத்தையும் மகிமையையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும். எனவே மனிதர்களை நம்பி அவர்கள் கொடுக்கிற ஒப்பான நன்மைகளுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் நாம் ஏமாறாமல் கர்த்தரையே சார்ந்து அவருடைய கரத்தின் கிரியைகளுக்காகவே காத்திருப்போம். அவரே நம்மை நன்மையினாலும் கிருபையினாலும் நிரப்பி ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு பாராட்டுகிற அன்புக்கும் நீர் எங்களுக்கு தருகிற நன்மைகளுக்கும் ஒப்பாக கொடுக்கிற மனிதர்களை நம்பி நாங்கள் வாழாமல், அவர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நிலையான நித்தியமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.